இந்த உலகத்தில் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பல எதிர்ப்புகள் காணப்பட்டாலும் தமிழனின் சாதனைகளும் தமிழன் இல்லாத இடங்களும் இல்லை. மிகப்பெரிய அலுவலகங்களிலும் ஆராய்ச்சி நிலையங்களிலும் முன்னிலை வகிப்பது தமிழன் தான். அந்த வகையில் உலக பணக்காரர்களில் முதலிடம் வகிக்கும் தமிழர்கள் பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். சிவ் நாடார். HCL நிறுவனத்தின் நிறுவனர்களில் ஒருவரான சிவ் நாடார் உலக பணக்காரர்கள் பட்டியலில் 39வது இடத்தில் உள்ளார். இந்தியாவில் 3வது இடம். 78 வயதான இவரின் சொத்து மதிப்பு 34.6 பில்லியன் அமெரிக்க டாலர், இந்திய மதிப்பில் ரூபாய் 2.5 லட்சம் கோடி. ஸ்ரீதர் வேம்பு சகோதரர்கள். சோகோ நிறுவனத்தின் நிறுவனரும் தலைமைச் செயல் அதிகாரியுமான ஸ்ரீதர் வேம்புவின் சகோதரர் மற்றும் சகோதரி பில்லியனியர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். அவரது தங்கையான ராதா வேம்பு உலக அளவில் பணக்காரர் பட்டியலில் 949வது இடத்தில் உள்ளார். இவரது சொத்து மதிப்பு 3.3 பில்லியன் அமெரிக்க டாலர். அதே போல சகோதரர் சேகர் வேம்பு 2.5 பில்லியன் சொத்து மதிப்போடு உலக அளவில் 1330வது இடத்தில் உள்ளார். கலாநிதி மாறன். இந்திய அளவில் 82வது இடத்தில் உள்ள கலாநிதி மாறனின் சொத்து மதிப்பு 3 பில்லியன் டாலராக உள்ளது. இவரது தொலைக்காட்சி குழுமம் இந்தியா மட்டுமல்லாது 27 நாடுகளில் ஒளிபரப்பாகி வருகிறது. வேணு ஸ்ரீனிவாசன். TVS motor கம்பெனியின் தலைவரான வேணு ஸ்ரீனிவாசன் இந்திய அளவில் பணக்காரர்கள் பட்டியலில் 95வது இடத்தில் உள்ளார். இவரது சொத்து மதிப்பு 3.6 பில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் 26,000 கோடி ரூபாய். சுரேஷ் கிருஷ்ணா. சென்னையை மையமாக கொண்ட சுந்தரம் பாஸ்னஸ் நிறுவனத்தின் தலைவரான சுரேஷ் கிருஷ்ணாவின் சொத்து மதிப்பு 1.3 பில்லியன் டாலர், இந்திய மதிப்பில் 9,000 கோடி. TVS குழுமத்தின் மூன்றாம் தலைமுறை உறுப்பினர் சுரேஷ் கிருஷ்ணா. தற்போது இவரது மகள்கள் சுந்தரம் பாஸ்னஸின் தலைமை பொறுப்பில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மற்றொரு காணொலியுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன்.